போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. அனைத்து மாணவ மாணவிகளும் கைகளை கீழே இறக்கிக்கலாம்.
கொஞ்சம் கவனிப்பா.
Boys கவனி. Boys, keep silence.
இந்த உறுதிமொழியில் கலந்து கொண்ட தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உலக அளவில் அதிக அளவில் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகமாக இருந்து வருகிறது. இந்த போதை பழக்கத்தின் பயன்பாடு இந்த பதினாலு வயதிலிருந்து பதினெட்டு வயதுக்கு மண் படிக்கும் தா இருக்கும் தாங்கள் இதிலிருந்து விடுபட்டு விட்டால், அதாவது இது போன்ற விடுபட்டால் அல்ல, இதில் கல் பழக்கத்தில் அடிமையாகாவிட்டால், பழக்கம் கொண்டு வரப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு சொன்னாங்க, நண்பர் சொன்னாங்க, நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எதையாவது தவறான பழக்கத்துக்கு ஒரு நாள் தானே பார்த்துக்கலான்னு சொல்லி ஆரம்பித்தோம்னா அது சிலந்தி வலை மாதிரி தொடர்ந்து நமக்கு பழக்கமாகிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகாத உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க.
மேலும் இது உடலை அழிக்கிறது இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையும் சூழ்நிலையும் மாற்றிவிடும். எக்காரணத்தை கொண்டும் இந்த போதை பொருட்களை உபயோகப்படுத்த வேணாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு கிளாஸ் ஒரு இரநூறு.
ஆ போதும் சார், பொண்ணுங்க வெயிலாக இருக்கு.
இல்லைங்க, அவங்க எக்ஸாம் எக்ஸாம் ரெண்டு கிளாஸ் இருக்கு.
ஆ
நீங்க
வெயிலாக இருக்கு.
ஏரியா.
அவங்க மட்டும் சும்மா அங்கே ஒரு க்ளோஸ் மட்டும்.
Okay sir.
Boys, attention.